அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை ஐந்தில் என்ன அப்படின்னா பிபிசி, அதாவது பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்ப்பரேஷன் வந்து முதன் முதலாக தொலைக்காட்சியில் வந்து செய்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் நாள் ஒளிபரப்பியதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை ஐந்தில் வேற என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் நாள் முதன் முதலாக குளோனிங் முறையில் பாலூட்டி வகையில் ஒரு பெண் இன ஆட்டை வந்து உருவாக்குனாங்கங்க. அது வந்து இந்த ஜூலை ஐந்தாம் நாள் தான் அந்த டோலி என்ற பெண் இன ஆடு பிறந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது இயன் வில்மேட் மற்றும் கீத் கேம்பல் ஆகிய இந்த இரண்டு ஆராய்ச்சியாளர்களும் அறிவியலாளர்களும் இணைந்து தான் இந்த டோலி என்ற பெண்ணினை ஆட்டை வந்து உருவாக்குனாருங்க. இந்த டோலி அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை உருவாக்குவதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூ இரநூற்றி எழுபத்தி ஏழு கருமுட்டைகள் தேவைப்பட்டதாங்க. இரநூற்றி எழுபத்தி எட்டாவது கருமுட்டையில தான் டோலி பிறந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது பிபிசி மற்றும் அமெரிக்காவில் கூடிய நிறைய இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோலியின் ஆடு மிகவும் ஒரு பெருமை வாய்ந்த ஒரு புகழ்பெற்ற ஆடாக வந்து கருதப்படுகிறது என்று வந்து பல பத்திரிகைகளில் வந்து செய்திகள் வெளியிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை ஐந்துல வேற என்ன அப்படின்னா Balakumaran, மிகச்சிறந்த எழுத்தாளர் Balakumaran அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. Balakumaran அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் நூற்றுக்கும் மேற்பட்ட புதினங்களையும் வந்து நம்முடைய Balakumaran அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் அவர்களுடைய குழுவில் அந்த பணியிலும் வந்து அது மட்டும் இல்லை பாக்கியராஜ் அவர்களுடைய குழுவிலும் இணைந்து ஒரு சில படங்களை வந்து உதவி இயக்குனராகவும் இவர் பணியாற்றி இருக்கிறாருங்க. இது நம்மாளு படத்தை வந்து பாக்கியராஜ் அவர்களுடைய மேற்பார்வையில் வந்து Balakumaran அவர்கள் இயக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாயகன், குணா, காதலன், ஜென்டில்மேன், பாட்ஷா, ஜீன்ஸு, புதுப்பேட்டை போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் திரைக்கதைகளையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். சில படங்களுக்கு கதை வசனங்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. காதலன் படத்திற்கு மிகச்சிறந்த திரைக்கதற்கா திரைக்கதைக்காக தமிழ்நாடினுடைய மாநில விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். சுகஜீவனம் என்ற சிறுகதை தொகுப்பிற்காகவும் இவர் தமிழ்நாடு அரசினுடைய மாநில விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறார். கலைமாமணி விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறாருங்க. Balakumaran அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.